Dear students, welcome to ABBAS Mathematics, tenth standard, சிறப்பு வரைபடங்கள், நேர்மாறுபாடு. இதில் நமக்கு அட்டவணை கொடுக்கல, அட்டவணை கொடுக்கல, நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ஒரு பேருந்து மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் பெர் மணி என்ற சீரான வேகத்தில் பயணிக்கிறது. இத்தொடர்புக்கான தூரம் நேரம் வரைபடம் வரைந்து பின் வருவனவற்றை காண்க. விகித மாறிலியை காண்க. தொண்ணூறு நிமிடங்களில் பயணமளிக்கும் தூரம் எவ்வளவு? முந்நூறு கிலோமீட்டர் தூரத்தை பயணிக்க எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும்? இது எப்படின்னாக்கா, எக்ஸ் அதிகரிக்கும் போது ஒய் அதிகரிக்கத்தான் செய்யுது. பாருங்க, இது வந்து ஒரு நேர்மாறல். நேரம் நிமிடங்களில், தூரம் கிலோமீட்டரில். ஃபஸ்ட்டு நிமிடம் ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷம். அறுபது, நூற்றி இருபது, நூற்றி எண்பது, இரநூத்தி நாற்பது, முந்நூறு. ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம். ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது, ரெண்டு மணி நேரத்துக்கு நூறு, மூணு மணி நேரத்துக்கு நூற்றம்பது, நாலு மணி நேரத்துக்கு இரநூறு, அஞ்சு மணி நேரத்துக்கு இரநூத்தம்பது. அப்போ விகித மாறி நம்ம என்ன படிச்சிருக்கோம்னா ஒய் பை எக்ஸ்னு படிச்சிருக்கோம். ஒய் பை எக்ஸ் இந்த இருக்குது, Y by X zero zero cancel பண்ணுங்கள், ஃபைவ் பை சிக்ஸ், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. எல்லா கணக்கும் அதுதான் வரும். அப்போ சமன்பாடு Y equal to KX, Y equal to கேக்காக five by six X முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து என்ன செய்யணும்? இந்த பாயிண்ட்ஸை சேர்த்து எழுதணும். இந்த பாயிண்ட்ஸை பூரா நம்ம என்ன செய்யணும்? சேர்த்து எழுதணும். பாயிண்ட்ஸை பாருங்கள், அறுபது ஐம்பது, நூற்றி இருபது நூறு, நூற்றி எண்பது நூற்றம்பது, இரநூத்தி நாற்பது இரநூறு, முந்நூறு இரநூத்தம்பது. இந்த ரிசல்ட்டு இப்போ அளவு திட்டம் தெரியும் உனக்கு. எக்ஸ்ஹெச் வந்து ஒரு சென்டிமீட்டர் அறுபதுன்னு வச்சுக்கிருவோம். ஒய்ஹெச் ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஐம்பது அலகுன்னு வச்சுக்கிருவோம். இங்கே கொடுத்துருக்கிறது தான் அப்படியே வச்சுக்கிருவோம். இந்த ரிசல்ட் வந்து இப்போ எழுத முடியாது. நம்ம ரிசல்ட் வந்து அட்டவணை போட்டப்பட்டு கடைசியில் தான் எழுதணும். அட்டவணை இந்த கிராஃப் போட்டு முடித்த பிறகு கடைசியில் தான் எழுதணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ என்னாச்சு நமக்கு? இப்போ வந்து பாயிண்ட் அப்புறம் பிளாட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து அறுபது என்ன சொல்லி கொடுத்துருந்தோம்? என்ன பாயிண்ட் வந்துச்சு நமக்கு? அறுபது ஐம்பது. ஆமாம், இங்கே வந்து ஐம்பது அறுபது நூறு நூற்றி இருபது, அதே மாதிரி நூற்றம்பது நூற்றி எண்பது. இதே மாதிரி பாயிண்ட்டை ஜாயின் பண்ணிடணும். வரிசையாக ஜாயின் பண்ணிட்டோம்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு வரும், ஆரோ மாதிரி போட்டுறணும். கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னா X equal to X equal to தொண்ணூறு இருந்துச்சுன்னா ஒய் என்னன்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ் வந்து தொண்ணூறு இருந்தாருக்கு முப்பது அறுபது தொண்ணூறு, எக்ஸு தொண்ணூறு. இந்த ஆரோ போட்டிருக்கா பற்றியெல்லாம் இப்படி மேல் நோக்கி போகுது. எக்ஸ் வந்து தொண்ணூறு எனில் அதையே சந்திக்கிறதுன்னா அப்படியே லெஃப்ட் எடுத்தோம்னா ஒய் ஒரு ஆன்சர் கிடைக்கும். அந்த ஆன்சர் என்ன? ஒய் ஈக்குவல் டு எவ்வளோ கிடச்சிருக்கு நமக்கு? எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஒய்யின் மதிப்பு ஒய்யின் மதிப்பு முந்நூறாக இருந்தால் எக்ஸ் என்ன கண்டுபிடிக்கணும். அப்படியே ஒய்யிலேருந்து இந்த வருங்க ஆரோ மார்க் இப்படி போட்டிருக்கு. இது இங்கே சந்திக்கிற இடத்துல இங்கே போயிடக்கூடாது, இதோடு நிப்பாட்டிட்டு கீழே அப்படியே இறக்கிடணும். அப்போ பார்த்தா முந்நூற்றறுபது கிடச்சிருக்கு. அவ்வளோதான். அப்போ அந்த கடைசியில் இந்த ரிசல்ட் வந்து ஒய் வந்து முந்நூறுனா எக்ஸ் வந்து முந்நூற்றி நிமிடம் ஆகும். அதாவது ஆறு மணி நேரம். ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷம். அப்போ முந்நூற்றறுபது கிடச்சிருக்கு, ஆறு மணி நேரம். அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அப்போ இதுவும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இந்த டேபிள் வந்து நம்ம தான் போடணும், கேட்டிருக்கெல்லாம் எழுதிடணும். பாய்.